Taste Daily. Taste the Daily.
Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. ஐம்பது ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
Law of attraction க்கும் கர்மாக்கும் தொடர்பு இருக்கா? தொடர்பு இருந்தா இது லா ஆஃப் அட்ராக்ஷனை பாதிக்குமா அப்படிங்கிற கேள்விக்கான விடையை தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். Law of attraction அப்படிங்கிறது நாம் கொடுக்கக்கூடிய எண்ணத்தை அப்படியே prabanjam வந்து உள்வாங்குது. அந்த prabanjam உள்வாங்கக்கூடிய விஷயத்தை அப்படியே நமக்கு கொடுக்குது அப்படிங்கிறது தானே இவ்வளோ நாள் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஏன் இவங்களுக்கு அது ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நான் ரொம்ப நாட்கள் யோசித்தது உண்டு. இதுக்கு ஒரு விடை என்னுடைய வாழ்க்கையிலிருந்து எனக்கு கிடைச்சது. இவ்வளோ நாள் நம்ம கூட இருக்கக்கூடிய நபர்கள் அந்த தேவைன்னு வரப்ப எப்படியாக மாறுறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட சார்லஸ் டார்வின் சொல்ற மாதிரி தக்கன பிழைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு பிழைத்தலுக்கான வேலை அங்கே நடக்க ஆரம்பிக்குது. ஏதோ ஒரு நேரத்துல என்னுடைய ஈகோ யாரோ ஒருத்தவங்கள ஹர்ட் பண்ணியிருக்கலாம். அதே விஷயம் திருப்பி என்னுடைய வாழ்க்கையில எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொருத்தர் ஈகோனால கிடைக்க வேண்டிய ஒரு பெரிய வாய்ப்பு அங்க இல்லாம போகுது இல்லையா? அதனாலதான் சொல்லியிருக்கிறாங்க கர்மா is boomerang அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். prabanjam கொடுக்க வரதை ஒரு விஷயம் தடுக்க முடியும் அப்படின்னா அது கர்மாவா மட்டும்தான் இருக்க முடியும். மெய்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் ஒன்றாக இணைத்து பார்த்த ஒரு தத்துவ ஞானி தான் vethathirimaharishi. அவர் அமெரிக்கா போயிருக்கிறப்ப அவர்கிட்ட ஒருத்தவங்க கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய நாடு பாரம்பரியத்தை ரொம்ப பின்பற்றக்கூடிய ஒரு நாடு, அந்த நாட்டிலும் பெண்களுக்கு எதிரான சில தீங்குகள் நடக்க தான் செய்யுது. எங்களுடைய நாட்டுல சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இல்லை, ஆனாலும் இங்கேயும் பாத்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு எதிரான தீங்குகள் நடக்க தான் செய்யுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்டோன்னே அவர் ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். இப்ப கர்மா பத்தி தெரிஞ்சுக்கிட்டாச்சு, லா ஆஃப் அட்ராக்ஷனை கர்மா வந்து டிஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இதுல இருந்து என்ன பண்ணணும், இதை எந்த விதமா சமாளிக்கணும் அப்படின்னு கேட்டா, ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம். பிரபஞ்ச ரகசியங்கள் காணொலியில இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு, லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கும் கர்மாக்கும் தொடர்பு இருக்கா, தொடர்பு இருந்தா இது லா ஆஃப் அட்ராக்ஷனை பாதிக்குமா அப்படிங்கிற கேள்விக்கான விடையை தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். நிறைய நபர்கள் என்கிட்ட சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் லா ஆஃப் அட்ராக்ஷனுடைய விதிகள்லாம் ஃபாலோ பண்றேங்க, லைஃப்ல சில டெக்னிக்ஸ் எல்லாம் நீங்க சொல்றீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நான் ஃபாலோ பண்றேன், ஆனா இது வரைக்கும் எதுவுமே எனக்கு நடக்கலையே, எந்த ஒரு பாசிட்டிவான சம்பவங்களும் என் வாழ்க்கையில நடக்கல, நான் மேனிஃபெஸ்ட் பண்ண எதுவுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் புலம்பி இருக்கக்கூடிய விஷயங்கள் என் காதுல வரப்ப நான் யோசிக்கிற விஷயம் என்னன்னா, ஒருவேளை இவங்க செய்ய தெரியாம செய்றாங்களோ அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். Law of attraction அப்படிங்கிறது நாம் கொடுக்கக்கூடிய எண்ணத்தை அப்படியே prabanjam வந்து உள்வாங்குது. அந்த prabanjam உள்வாங்கக்கூடிய விஷயத்தை அப்படியே நமக்கு கொடுக்குது அப்படிங்கிறது தானே இவ்வளோ நாள் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஏன் இவங்களுக்கு அது ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நான் ரொம்ப நாட்கள் யோசித்தது உண்டு. இதுக்கு ஒரு விடை என்னுடைய வாழ்க்கையிலிருந்து எனக்கு கிடைச்சது. அதை தான் நான் இப்போ உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள போறேன். நவம்பர் பதினாறாம் தேதி மிகப்பெரிய ஒரு சொற்போர் மலேசிய நாட்டிலிருந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த பல்கலைக்கழகத்தில் கடந்த ஆண்டு நாங்கள் வந்து வெற்றியாளர்கள். அப்படி இருக்கிறப்ப நான் அதுக்கு பெருசாக பதிவு பண்ணலை, இந்த ஆண்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பதிவு பண்ணவே இல்லை. கடந்த ஆண்டு என்னுடைய அணியில் இருந்த நபர்கள் வேறு ஒரு அணியில் பதிவு செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமும் தெரிய வந்தது. இல்லைங்க வேணாம் நாங்கள் வரல அப்படின்னு சொன்னப்ப, இல்லைங்க நீங்கள் கலந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அங்கே அமைப்பாளர் குழுவில் இருந்தவர்கள் சில பேர் ஃபோன் அடித்து கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு டீம் வந்து ஃபார்ம் பண்ணணுமேன்னு சொல்லி ஏற்கனவே தெரிந்திருக்கக்கூடிய ஒரு அண்ணனும் ஒரு தம்பியும் அரேஞ்ச் பண்ணி சேர்ந்து ஒரே டீம் ஒரே ஒரு குழுவாக இந்த போட்டியில் பங்கேற்கலாம் அப்படின்னு வந்தாச்சு. ஏழு தலைப்புகள் கிட்ட கொடுத்துருந்தாங்க. அந்த ஏழு தலைப்புகள்லையும் பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணுறோம். கிட்டத்தட்ட பதினோரு நாட்களாக அந்த தயாரிப்புகள் நடக்குது. அப்படி நடந்த தயாரிப்பில் முதல் சுற்றில் போய் ஆறு அணிகள் பங்கேற்கணும் அப்படின்னு இருந்த இடத்துல காலையில் முதல் சுற்று நடக்க போது ஏழு முப்பது மணிக்கு இணைஞ்சாச்சு இணைய வழியில். இணைய வழியில் இணைஞ்சிருக்கக்கூடிய நேரத்தில் அவங்க சொல்கிறாங்க, இரண்டு அணிகள் வரலை, இருக்கிறதே நான்கு அணிகள் தான். அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, உங்களோட போட்டி போட வேண்டிய இன்னொரு அணியும் இன்னொரு டீமோட போட்டி போட வேண்டிய இன்னொரு அணியும் வராதனால உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு போட்டி வைக்கிறோம். ஏனைய சுற்றுகளில் ஒரு தலைப்பு கொடுத்துருந்தோம் இல்லையா, அதை வச்சு ஆரம்பிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்பாராத ஒரு விஷயம். ஏன்னா தகுதி சுற்றுக்குரிய தலைப்புக்கு அவ்வளோ மெனக்கெட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம், இதுவே எதிர்பார்க்கல. சரி அமைஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் நேரம் அவகாசம் கொடுத்தாங்க. அதிலே ப்ரிப்பேர் பண்ணி ரொம்ப நல்லா பேசணும். முதல் சுற்று வெற்றி. சரி, அடுத்த சுற்று வருது. இன்னொரு அறிமுகமாகாத நபர்கள் வராங்க. அந்த சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி. இப்படி இரண்டு சுற்றிலும் வெற்றி. இன்னும் ஒரே ஒரு சுற்று இருக்கு, அதுலேயும் வெற்றி பெற்றால் நேரடியாக நாங்கள் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா மலேசிய நாட்டிற்கு பயணம். அதுவும் எப்படின்னா இந்திய நாட்டை பிரதிநிதித்துவம் படுத்தி இந்திய நாட்டிலிருந்து வரக்கூடிய பேச்சாளர்களாக நாங்கள் மலேசியாவுக்கு போக வேண்டிய நேரம். தலைப்பும் பார்த்தீங்கன்னா இலக்கியங்களுக்கான தலைப்பு, சங்க இலக்கியமா நவீன இலக்கியமான்னு சொல்லிட்டு. இலக்கிய மாணவராக இருக்கக்கூடிய எனக்கு ரொம்ப எளிதான ஒரு தலைப்பாக நான் பார்த்தது அது. இப்போ ஒட்டியா வெட்டியா அப்படிங்கிற இது இருக்கு இல்லையா, அதுவும் தேர்வு பண்ணியாச்சு. எங்களுக்கு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா நவீன இலக்கியங்கள் வந்தது. ரொம்ப சிறப்பாக சமூக மாற்றங்களுக்கு நவீன இலக்கியங்கள் எப்படியெல்லாம் மாறுதலை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நாங்கள் நல்லாவே தயார் பண்ணியிருந்தோம். முதல் பேச்சாளராக நான் பேசி முடிச்சாச்சு. அந்த தரப்புல இருந்து இன்னொரு பேச்சாளரும் பேசிட்டாரு. அடுத்ததான் நடந்தது சின்ன ட்விஸ்ட். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அணியிலிருந்து பேச வேண்டிய இரண்டாம் பேச்சாளர், அவருக்கு இணைய சிக்கல், அவரால் இணையவே முடியல. அப்படி இருக்கிற நேரத்தில் ஐந்து நிமிடத்திற்குள்ளாக அவரால் இணைய முடியலன்னா தயார் நிலையில் இருக்கக்கூடிய பேச்சாளரை பேச சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த தயார் நிலை பேச்சாளருக்கு முன்னாடி நாள் வரைக்கும் தேர்வு. அவரும் பெருசாக எதுவும் பார்க்கல. நாங்கள் மூணு பேர் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். அவர் எதுவும் பார்க்காதனால அவரால் ஐந்து நிமிடம் பேசினார். ஆனால் ஒரு நேர்த்தியான உரை கொடுக்க முடியல. இப்படியான ஒரு சுச்சுவேஷனில் கடைசியில் முடிவுகள் வரப்ப எனக்கு தெரிந்த இரண்டு அணிகள் தான். இப்படி வரக்கூடிய சூழலில் இரண்டு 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 மூன்று அணியுமே இரண்டு இரண்டு போட்டிகளில் வந்து வெற்றி பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துருச்சு. இன்னொரு அணி மட்டும் சுழியம்ல இருந்தனால அந்த அந்த அணி வந்து நேரடியாக விலகிருச்சு. இப்போ இந்த மூன்று அணிகள்ல இருந்து முதல் இரண்டு அணியை தேர்வு செய்யணும். அப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, பாயிண்ட்ஸ் போட்டிருப்பாங்கல்ல நடுவர்கள், அதை எடுத்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்குறப்ப எங்களுடைய அணியினுடைய ஸ்கோர் வந்து ஏனைய அணிகளை விட கம்மியாக இருக்குது. இதில் பின்னாடி இருக்கக்கூடிய ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அணிக்கு மூன்று சுற்றுக்கும் வந்தது ஒரே நடுவர். அவர் எப்படிப்பட்ட ஒரு பர்சனாக இருக்கிறார் அப்படின்னா ரொம்ப கராராக மார்க் கொடுப்பாங்கல்ல, அப்படியான ஒரு பர்சன். இன்னொரு நடுவர் வந்து ரொம்ப தாராளமாக மதிப்பெண்கள் கொடுத்துருக்கிறார். இதை நாங்கள் எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் சுற்றுல நாங்கள் வெற்றி பெற்றோம் இல்லையா, வெற்றி பெற்ற எங்களுடைய அணியினுடைய பாயிண்ட்ஸை விட இன்னொரு அணியோட போட்டி போட்டு தோல்வி அடைஞ்சிருப்பாங்கல்ல இன்னொரு நடுவர் வந்த அறையில், அவங்களுடைய பாயிண்ட்ஸ் எங்களோட கூட இருந்தது. அப்போதான் எங்களுக்கு தெரிய வந்தது இவர் கொஞ்சம் கம்மியாக மார்க் போட்டிருக்கிறாரு, அவர் கொஞ்சம் அதிகமாக மார்க் போட்டிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த. ஏன்னா இப்போ ஒரே பேப்பர்னு வச்சுக்கோங்க, பரீட்சையில் நம்ம ஒரு பேப்பர் வந்து ஒரு ஆசிரியர்கிட்ட போகிறப்ப அவங்க ஒரு மாதிரி வேலிடேட் பண்ணுவாங்க, இன்னொரு ஆசிரியர் கையில் போகிறப்ப அவங்க ஒரு மாதிரி வேலிடேட் பண்ணுவாங்க இல்லையா? அது மாதிரியான சம்பவம் தான் நடந்திருக்கு இங்கேயும். நாங்கள் இதை சொல்கிறோம், எங்களுடைய அணிக்கு மட்டும் மூன்று சுற்றுகளிலும் ஒரே நடுவர் தாங்க வந்தாங்க, இதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்து பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த அமைப்பாளர்கள் குழு இருப்பாங்க இல்லையா, ஒருங்கிணைப்பாளர் குழு, அவங்க சொல்கிறாங்க ஆமாங்க அப்படிதான் வந்திருக்கு, இதே மாதிரி ஒரு விஷயந்தான் இலங்கையிலையும் நடந்தது, இலங்கை போட்டி ஏற்கனவே முடிஞ்சிருச்சு, அங்கே நடந்தது. அப்படி இருக்கிறப்ப நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா மூன்று அணியையும் சேர்த்து இன்னொரு நாள் ஒரு போட்டியை அரேஞ்ச் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. இது கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆமாம், மூன்று அணியுமே இரண்டு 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 அப்படின்னு இருக்கிறப்ப இந்த புள்ளி வேறுபாடை வச்சு, ஏன்னா நடுவர்களுடைய மனநிலை பொறுத்து அது மாறுபடும் அப்படிங்கிறதுனால இன்னொரு நாள் போட்டி வச்சுக்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வரைக்கும் நாங்கள் என்ன நினைக்கிறோம், சரி இன்னொரு வாய்ப்பு நமக்கு இருக்கு, ஏன்னா நம்மளுடைய தயாரிப்பு பயங்கரமாக இருக்குங்கிறப்ப நம்மளுடைய உழைப்பு இருக்குது அப்படிங்கிறப்ப நாம ஏன் பயப்படணும், அடுத்த போட்டி தானே வரலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்திய அணிகள் இரண்டு அணிகள் இருக்கு இல்லையா, அது எப்படி எங்களுடைய உழைப்பை வந்து நீங்கள் குறைச்சி மதிப்பிடுற மாதிரி இருக்கே, நாங்களெல்லாம் அடுத்த போட்டிகளுக்கெல்லாம் வரல, மதிப்பெண் அடிப்படையில் பார்த்தா நாங்கள் ரெண்டு பேர் தானே வந்திருக்கிறோம், எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்திய அணிகள் இத்தனைக்கும் நெருங்கி பழகிய நண்பர்கள் தான். முதல் நாள் வரைக்கும் தலைப்பு சம்பந்தமான கேள்வி எங்களிடத்தில் கேட்டு வந்தக்கூடிய நபர்கள் தான் இப்படி செயல்படுறப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஓ, இவ்வளோ நாள் நம்ம கூட இருக்கக்கூடிய நபர்கள் அந்த தேவைன்னு வரப்ப எப்படியாக மாறுறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட சார்லஸ் டார்வின் சொல்ற மாதிரி தக்கன பிழைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு பிழைத்தலுக்கான வேலை அங்கே நடக்க ஆரம்பிக்குது. இதுக்கிடையில் என்ன ஆயிடுச்சு, நாங்கள் சொன்னோம்ல நடுவர் வந்து எங்களுக்கு மூன்று சுற்றுலையும் ஒரே நடுவர் தாங்க வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் அந்த நடுவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, நீங்க எப்படி எங்க மேல கேள்வி கேட்கலாம், நாங்கள் மூன்று சுற்றுலையும் மதிப்பெண் கொடுத்தது உண்மை, நீங்க எங்களை சந்தேகப்படுற மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டார். நாங்கள் தெளிவாக சொல்றோம், ஐயா நாங்கள் உங்களுடைய மதிப்பெண் போட்ட விதத்தை பத்தி சொல்லலை, ஆனா எங்களுக்கு இன்னொரு நடுவர் வரவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றப்ப தலைமை நடுவர் என்ன செஞ்சாரு, சரி அவங்க சொன்னது சரிதான், வாங்க போய் பேசிட்டு முடிவு பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி போனப்ப அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நான் மதிப்பெண் போட்டதை அவங்க எப்படி தவறுன்னு சொல்லலாம், இப்படி நீங்க எங்களை கூப்பிட்டு வச்சு இதுக்கு தான் நடுவர் பண்ணி கூப்பிட்டீங்களா அப்படின்னு இன்னொரு நடுவர் சொல்ல. இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, அந்த நடுவருடைய பெயரை நான் மிகவும் நேசிக்கக்கூடிய ஒரு துறவியினுடைய பெயர். இப்படி வாழ்க்கையில பாருங்க என்னென்ன சம்பவங்கள் எப்படி வந்து கோஆர்டினேட் ஆகுது அப்படின்ட்டு. அவர் சொல்லிட்டாரு, இந்த அணிக்கு நீங்க இன்னொரு வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா அது என்னுடைய பாயிண்ட்ஸ் நான் கொடுத்ததுக்கு அடையாளமே இல்லாம போயிடும், அதனால முதல் இரண்டு அணிகளுக்கு மட்டும் நீங்க அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை தலைமை நடுவரால் மறுக்க முடியல. அவங்களுக்கு தெரியுது இது வந்து ஒரு சின்ன விஷயங்கள், ஒரு நிர்வாக கோளாறுனால ஏற்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட அவங்க தனிப்பட்ட முறையில சொன்னதை இல்லைங்க எங்களால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல நாங்க யோசிக்கிறோம். இப்போ என்னுடைய அணியில் இருக்கக்கூடிய ரெண்டு நபர்களுக்குள்ளேயும் பயங்கரமான மனக்குழப்பங்கள். நம்ம இவ்வளோ தயார் பண்ணோமே, உழைப்பா இவ்வளோ நாட்கள் வந்து இதுக்காக தயார் பண்ணியிருக்கிறோம், இந்த போட்டிகளுக்காக உழைச்சிருக்கிறோம், அப்போ முயற்சி திருவினையாக்குங்கிறது பொய்யா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்காகலாம் வந்து ரொம்ப மெனக்கட்டு யோசிச்சிருக்கிறோமே, மலேசியாலாம் போகணும் அப்படின்னு கற்பனையிலே நிறைய இடங்களுக்கு சுற்றி பார்க்க ஆரம்பிச்சோமே, அப்போ இதெல்லாம் பொய்யா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வர ஆரம்பிக்குது. ஆள் ஆளுக்கு ஏன் மேலே தான் தவறு, ஏன் மேலே தான் தவறுங்கிற மாதிரி இந்த கில்ட் கான்சியஸை உள்ளே எடுத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் சொன்னேன், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, இன்னைக்கு போக முடியலன்னா இன்னொரு நாள் போக போகிறோம் அப்படின்னு இவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டேன். ஆனால் எனக்குள்ளே ஓடிட்டே இருக்கு, ஏன் எங்கே நம்ம தோல்வி அடைஞ்சு வெளியேறி வந்திருந்தா கூட மனசை ஏற்றுக்கும். அந்த இரண்டு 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 அப்படிங்கிற எண் எல்லாருக்கும் சமமாக வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு பிரச்சனையினால இது வந்து நிற்கிதே எப்படி அப்படின்னு யோசிக்கிறப்ப நமக்குள்ள நிறைய விஷயங்கள் ஓடும்ல. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு நபர், அந்த நடுவர் வந்து விட்டு கொடுக்க தயாராக இல்லை. அது எப்படி என்னுடைய மதிப்பெண்ணை நீங்கள் குறை சொல்லலாம் அப்படிங்கிற அந்த ஈகோ அங்கே உருவாக ஆரம்பிக்குதுல்ல. இப்போ இந்த இடத்துல யோசிக்கிறேன், ஒருவேளை இதுதான் இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிற நேரத்தில் ஒரு ஸ்டேட்டஸ் பார்க்குறேன். அந்த ஸ்டேட்டஸில் வந்திருக்கக்கூடிய பாடல் என்ன அப்படின்னா, அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர், அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர், அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம். எவ்வளோ அருமையான வார்த்தை பாருங்க. அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர், அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம். இதுல எவரவர்க்கு உதவினர், எவர் எவருக்கு உதவிலர். இந்த விஷயமே எதுக்குப்பா நீ வந்திருக்கிற அப்படின்னா, உன்னை உணர்வதற்காக மட்டும்தான் வந்திருக்கிற அப்படிங்கிற ஒரு பாடல். இதை பார்த்த உடனே இந்த லைஃப்பில் நம்ம manifestation பண்ணலாம், இல்லை வந்து லா ஆஃப் அட்ராக்ஷனை கையில் வச்சுருக்கலாம், நம்ம நிறைய விஷயங்களை நான் மலேசியா போன மாதிரியே கூட கற்பனை பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஆனாலும் இந்த இடத்துல என்ன வந்து நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்மா. ஏதோ ஒரு நேரத்தில் என்னுடைய ஈகோ யாரோ ஒருத்தவங்கள ஹர்ட் பண்ணியிருக்கலாம். அதே விஷயம் திருப்பி என்னுடைய வாழ்க்கையில் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொருத்தர் ஈகோனால கிடைக்க வேண்டிய ஒரு பெரிய வாய்ப்பு அங்கே இல்லாமல் போகுது இல்லையா? அதனால தான் சொல்லியிருக்கிறாங்க கர்மா is boomerang அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷனை ஃபாலோ பண்ணாலும் சரி, மேனிஃபெஸ்டேஷனை இந்த பிரபஞ்ச ஆற்றல் கிட்ட உங்களுடைய ஆற்றலை பொருத்தி நீங்கள் சில விஷயங்கள் கேட்டாலும் சரி, இந்த இடத்துல prabanjam கொடுக்க வரதை ஒரு விஷயம் தடுக்க முடியும் அப்படின்னா அது கர்மாவா மட்டும்தான் இருக்க முடியும். சராசரியாக என்னுடைய வாழ்க்கையில் நடந்த இந்த விஷயம் உங்களுக்கு பொருந்தாமல் போகலாம். ஆனால் ஒரு மகானுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். மெய்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் ஒன்றாக இணைத்து பார்த்த ஒரு தத்துவ ஞானி தான் வேதாத்ரி மகரிஷி. அவர் அமெரிக்கா போயிருக்கிறப்ப அவர்கிட்ட ஒருத்தவங்க கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாடு பாரம்பரியத்தை ரொம்ப பின்பற்றக்கூடிய ஒரு நாடு, அந்த நாட்டிலும் பெண்களுக்கு எதிரான சில தீங்குகள் நடக்க தான் செய்யுது. எங்களுடைய நாட்டில் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இல்லை, ஆனாலும் இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு எதிரான தீங்குகள் நடக்க தான் செய்யுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டோன்னே அவர் ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாருன்னா, நான் வெளிப்படையாக சில விஷயத்த சொல்லிடுவேன், நீங்கள் அதை சங்கடப்படுத்தாமல் கேட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். சொல்லிட்டு அவர் சொன்ன விஷயந்தான், அமெரிக்க நாட்டில் ஒரு பெண் நான்கு நபர்களோட ஒரே நேரத்தில் பழகுறா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுப்போம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த நான்கு நபர்களில் தனக்கான நபர் யார் அப்படின்னு தெரிவு செய்யக்கூடிய உரிமை அவகிட்ட இருக்கு. அந்த நாலு நபரோடையும் பழகக்கூடிய நேரத்தில் இந்த ஒருத்தன் நமக்கு சரிப்பட்டு வருவான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையில துணையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்தில் மீதி மூணு பேருக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குல்ல. இப்போ அந்த மூன்று நபர்களுக்குள்ள தேங்கப்பட்ட எண்ணம் இருக்கும்ல. பொதுவாக எந்த ஒரு விஷயம் தேங்கினாலும் அது வெளியேறி தான் ஆகணும் இல்லை? நம்ம நீர் அதிகமாக கொடுக்குறோம் பார்த்தீங்க அப்படின்னா கழிவாக போகுதா இல்லையா? அது மாதிரி இந்த தேக்கப்பட்ட எண்ணங்கள் அவங்க வாழ்க்கையில பிரதிபலிச்சு ஆகணும் அப்படிங்கிற சூழல்ல ஒரு சூழல் உருவாகும். ஒரு நபர் வருவார், அவங்க லைஃப்ல தெரியாம ஒரு விஷயம் நடக்கும். ஆனால் அவங்களுக்கு தெரியாது இது எதனால் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மூன்று உணர்வுகள் தேங்கி இருந்ததுல இந்த உணர்வின் காரணமாக தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார். இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, law of attraction அப்படிங்கிறதுக்கும் கர்மாவும் எந்த இடத்துல டீவியேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லா ஆஃப் அட்ராக்ஷனுங்கிறது நாம சில எண்ணங்களை இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுக்குறோம், இந்த prabanjam அதற்கான எண்ணங்களை நம்மக்கிட்ட கொடுக்குது. இது வந்து நாம கொடுக்கக்கூடிய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரியான எண்ண அலைகளை prabanjam ஒத்து போகக்கூடிய நேரத்தில் அதை நமக்கு செயலாக்கம் கொடுக்குது. இந்த இடம் ஒரு பக்கம். இந்த கர்மா அப்படிங்கிறது பதிவுகள், நம்ம ஏற்கனவே பழைய ஜென்மங்களில் தொடர்பாக வாங்கி வந்திருக்கக்கூடிய பதிவுகள். இந்த பதிவுகளை பொறுத்தளவுக்கு நான் இதை மூன்று விதமாக பார்க்குறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பழவினை. பழவினை அப்படிங்கிறது முன் ஜென்மத்தில் செய்திருக்கக்கூடிய வினைகள். அதுக்கப்புறம் அதன் காரணமாக இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா இன்பம் துன்பம், இதுக்கு பேர் வந்து நுகர்வினை, நம்ம அனுபவிக்கக்கூடிய நுகர்ச்சி. இந்த நுகர்ச்சியை பொறுத்த அளவுக்கு இன்பத்தை அனுபவிக்கிறப்ப நாங்கள் எப்படி நடந்துக்கிறோம், அதே மாதிரி துன்பத்தை அனுபவிக்கிறப்ப நம்ம எப்படி நடந்துக்கிறோங்கிறத பொறுத்து இந்த வினையின் காரணமாக இன்னொரு வினை வருமா, அதுக்கு பேர் ஏறு வினைன்னு பேர். இப்போ இந்த இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரே மாதிரி பார்த்துட்டு அதை சரிசமமாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னா ஏறு வினை இருக்காது. அதுவே இன்பமாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு மாதிரியான மனநிலையும் துன்பத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு மாதிரியான மனநிலையும் நம்ம ஃபாலோ பண்ணுறப்ப இது ஏறு வினையாக கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு சித்தாந்தங்கள் பேசி வைக்குது. இந்த ஏறு வினை என்ன ஆகும், இந்த ஜென்மத்தினுடைய முடிவில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பழவினை தொகுப்போட போய் சேர்ந்துருமா. இப்படிதான் வினை வந்து என்னைக்குமே வந்து சுழியமாகாம எண்ணிக்கையில் பெருகி கொண்டே இருப்பதற்கான காரணம் அப்படின்னு சொல்றாங்க. உங்க வாழ்க்கையில நடந்ததை பத்தி சொல்லிட்டீங்க, வேதாத்ரி மகரிஷியுடைய வாழ்க்கையில் நடந்ததை பத்தி சொல்லிட்டீங்க, இதனால எங்களுக்கு என்னங்க பயன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதே மாதிரி தான் கடந்த காணொளிகளுக்கு கீழே வந்திருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கு, நீங்கள் சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாயிண்ட் சோர்ஸ் பற்றி பேசியிருந்த காணொளிகளுக்கு கீழே இந்தந்த இடங்கள்லாம் எங்களுக்கு மெய்யுணர்வை கொடுக்கக்கூடிய இடங்களாக இருந்தது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் பற்றிலாம் பேசியிருக்கீங்க, கமெண்ட்ல சொல்லியிருக்கீங்க. இதை நீங்கள் காணொளிகளாக கூட கொடுக்கலாம். உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் குறித்தான காணொளிகளை ஐபிசி வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து அனுப்பி வைக்கலாம், அது காணொளிகளாக பகிரப்படும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த இடத்துல ராஜசேகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சகோதரர் கேட்டிருந்தாரு, இப்படி பிரபஞ்சத்தோட பேசுறதுனால எனக்கு என்ன பயன், நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், இதனால எனக்கு என்ன பயன் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. இப்போ இந்த காணொலியுடைய முடிவும் அதை நோக்கி தான் போகுது. இப்போ கர்மா பத்தி தெரிஞ்சுக்கிட்டாச்சு. லா ஆஃப் அட்ராக்ஷனை கர்மா வந்து டிஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இதுலேருந்து என்ன பண்ணணும், இதை எந்த விதமாக சமாளிக்கணும் அப்படின்னு கேட்டால், நடக்கக்கூடிய செயல்கள் மீது, நடக்க போகிற செயல்கள் இருக்கு இல்லையா, நடக்கக்கூடிய செயல்கள் மீது, அடுத்து நடக்க போகிற செயல்கள் மீது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதிகமாக விழிப்புணர்ச்சி வைக்கணும், கவனம் கொள்ளணும். இந்த விஷயம் எப்படி போய் விளைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற அந்த கவனம் இருந்துட்டாலே கர்மா இருக்கு இல்லையா, எழக்கூடிய கர்மா அந்த இடத்துல அப்படியே ஸ்டிமுலேட் ஆகாமல் இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா நம்முடைய ஆத்ம விழிப்பு அப்படிங்கிறது தான். கவனம் கொள்ளுங்கள், நம்ம விஷயம் எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு முடிவு உங்ககிட்ட இருந்துட்டா போதும், கர்மா எழாமலேயே தவிர்த்திட முடியும். இப்போ கர்மா எழலை அப்படின்னா நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும் தானே, உங்களுடைய பாசிட்டிவான எண்ணங்களை எல்லாம் இந்த prabanjam அப்படியே கொடுக்கும் தானே. இப்போ கர்மாவை ஒடுக்குவதற்கான மிகப்பெரிய வழியை தான் இந்த காணொலியில் பார்த்துருக்குறோம். இது குறித்த தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது மாதிரியான சம்பவங்கள் நான் நல்லா மேனிஃபெஸ்ட் பண்ணேன், எல்லாம் நடக்கிற மாதிரி வந்தது, கடைசி நேரத்தில் விட்டு போச்சு அப்படின்னு நீங்கள் எந்த இடத்துல எதை காரணமாக உணர்ந்தீங்களோ அதையும் கூட பதிவு பண்ணலாம். இந்த இடத்துல பாருங்க, கர்மா என்பது ஏற்கனவே இருக்கக்கூடிய பதிவுகள். அந்த பதிவுகளை கிளியர் பண்ணாத வரைக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடிய என்ன ஆற்றலை இந்த prabanjam கொடுக்கணும்னு நினச்சாலும் அங்கு ஒரு தடை வருது. இப்போ நிறைய பேர் சொன்னீங்களே, என்னுடைய லைஃப்பில் நான் லா ஆஃப் அட்ராக்ஷனை ஃபாலோ பண்ணுறேன், manifestation பண்ணுறேன், ஆனால் ஏன் எனக்கு இந்த விஷயம் நடக்கலைன்னு கேட்டிங்க இல்லையா? அதற்கு ஒரே காரணம், ஒரே பதில் கர்மா தான். இப்போ இந்த கர்மாவை எப்படி கிளியர் பண்ணுறது அப்படிங்கிறது தான் அடுத்த காணொளிகளில் நம்ம பார்க்க போகிறோம்.
Taste Daily. Taste the Daily.
Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் ஒரு லிட்டர் வாங்கி ஸ்கிராச் கார்டுல இருக்கும் நம்பரை அப்லோட் பண்ணுங்க. ஐம்பது ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.